Hi, hello everyone. இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது பொசிஷன், அதாவது ஒரு டிவ் எலமெண்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட்டோட பொசிஷனை நாம் எப்படி செட் பண்ணுறது. எனக்கு மிடில் வேணும், டாப்பில் வேணும், லெஃப்டில் வேணும், ரைட்டில் வேணும் அப்படின்னா ஸோ அதோட பொசிஷன் நாம் செட் பண்ணணும். ஓகே, ஸோ அதுக்கு தான் நம்ம பொசிஷனை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோம்னா நான் டிவ் போட்டுக்கிறேன். ஸோ அந்த டிவ்வில் வந்து கிளாஸ் position-relative அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துடணும். ஓகே, அண்ட் then இதுக்கு ஒரு சைல்டு டேக் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதை வந்து கிளாஸ் position-absolute. ஓகேங்களா? Position relative and position absolute ரெண்டு டிவ் டேக் நாம் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த உள்ளே இருக்கிறத தான் நாம் பொசிஷன் எங்கேருந்து எங்கே வேணாலும் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ இதில் நம்ம ஒரு கண்டென்ட் போட்டுக்கலாம். Parallel code அப்படின்னு போட்டுக்கலாம். ஸோ நமக்கு இது அவுட்புட் எப்படி வருதுன்னு நம்ம ஜஸ்ட் ரன் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, இப்படி தான் parallel கோடுன்னு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் எப்படி மூவ் ஆகுது, என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணுன்னா அந்த பேரண்ட் டேக் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து நம்ம ஹைட் செட் பண்ணணும். Style is equal to S T Y L A style height ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பிஎக்ஸ் செட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ப்ளஸ் இதுக்கு பார்டர் வேணும் இல்லைங்களா, அதனால் பார்டர் நமக்கு ஆல்ரெடி பார்டர் கிளாஸ்லாம் தெரியும், இருந்தாலும் நான் ஸ்டைல் எங்கே சும்மா சிம்பிளாக எழுதிக்கிறேன். ப்ளூ, சாலிட் ப்ளூ பாருங்கள். இப்போ ப்ளூ கலரில் நமக்கு பார்டர் வந்துருச்சு. இல்லை பார்டரோட திக்னஸ் வேணும்னா நம்ம ஒரு த்ரீ பிக்சல் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த எலமெண்ட்டில் தான் நம்ம இப்போது இந்த parallel கோடுங்கிறத இந்த பொசிஷனுக்கு அனுப்புறதா எங்கே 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 வேணாலும் நம்ம இப்போது அனுப்ப முடியும், மூவ் பண்ணிக்க முடியும். அதுவும் இந்த பேரண்ட் டேக்குள்ளே மட்டும்தான் இது மூவ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஏன் பொசிஷன் ரிலேட்டிவ் கொடுக்குறோம் அப்படின்னா இதுக்குள்ளே இருக்கக்கூடிய எலமெண்ட் வந்து இதுக்கு ரிலேட்டடாக மாத்திரம்தான் மூவ் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் பொசிஷன் ரிலேட்டிவில் தூக்கிட்டு இதை பொசிஷன் அப்சல்யூட்டிவ் மேலே இருக்கிறதும் இது கீழே இருக்கும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இது ரெண்டுமே ஒன்றும் ஒன்றுக்குள்ளே வராது. That means இப்போ நம்ம இதுக்குள்ளே இருக்கிறது மட்டும்தான் இந்த பாக்ஸ்குள்ளே எங்கே வேணாலும் நான் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் மாற்றி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்ட்ரோலில் வராது. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த parallel code அப்படின்னு இருக்குது. இதுக்கும் நீங்கள் பார்டர் அப்ளை பண்ணணுன்னா கிளாஸ் யூஸ் பண்ணி நீங்கள் பார்டர் அப்ளை பண்ணிக்கலாம். பார்டர் பார்டர் ஐஃபன் டூன்னு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நான் எனக்கு பேடிங் ஒரு டூ பி இது தரேன். ஓகேங்களா? இப்போ இந்த பாக்ஸ் மாத்திரம் கவனிங்க. இப்போ இங்கே கொடுத்துருக்கேன்னா இந்த Parallel Code அப்படிங்கிற பாக்ஸோட பொசிஷனை தான் இப்போ மாற்ற போகிறேன். ஓகே, ஸோ நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லா எலமெண்ட்டுக்கும் பொசிஷன் எப்போவுமே ஸ்டாட்டிக் அப்படிங்கிற பொசிஷனில் தான் இருக்கும். ஸ்டாட்டிக்னா கான்ஸ்டண்ட்டாக ஒரு இடத்துல இருக்கும். அது எங்கே இருக்குன்னா ஸ்டார்டிங்கில் தான் ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இப்போ இதை நீங்கள் எடுத்துட்டிங்க அப்படின்னா இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போது ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுவே தான் டாப்பு இல்லைங்களா? அப்போ டாப்பும் ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஸ்டார்ட்டும் ஜீரோ டாப்பும் ஜீரோ அப்படின்னா இந்த பொசிஷனில் இருந்தால் தான் நமக்கு ஒரு பொசிஷன், எந்த ஒரு எலமெண்ட்டோட பொசிஷனும் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அது டிஃபால்ட் இது பார்த்திங்கன்னா ஸ்டாட்டிக். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிற ஒன்றை நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு பிடிச்ச இடத்துல நம்ம மூவ் பண்ணிக்கணும் அப்படின்னா அதோட பொசிஷனோட பொசிஷன் ப்ராப்பர்ட்டி ஸ்டாட்டிக்லேருந்து அப்சல்யூட்டுக்கு மாற்றணும். அதனால தான் நம்ம பொசிஷன் அப்சல்யூட் அப்படின்னு இங்கே போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இங்கே ஏன் பொசிஷன் ரிலேட்டிவ் போடுறோன்னா இந்த பாக்ஸ்க்குள்ளே மட்டும்தான் இந்த பொசிஷனை வந்து உள்ளே இருக்கிற சைல்டு வந்து மூவ் பண்ணிக்க முடியும். அதுக்காக தான். இல்லைனா இதோட கண்ட்ரோல் இல்லாமல் பாடி டேக்குக்கு அது எங்கேவோ மூவ் பண்ணிகிட்ருக்கோம், மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ நாம் ஒரு இடத்துல கண்ட்ரோல் பண்ணால் அது வேறு ஒரு இடத்துல கண்ட்ரோல் ஆகும். அப்படி ஆகக்கூடாது. அதுக்காக மட்டும்தான் நம்ம பொசிஷன் ரிலேட்டிவ் பொசிஷன் அப்சல்யூட் கொடுக்குறோம். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த Parallel Code அப்படிங்கிற இந்த பாக்ஸோட பொசிஷனை இப்போ நம்ம மாற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு எப்போவுமே ஸ்டார்ட் ஜீரோ டாப் ஜீரோவில் இருக்குது. ஓகேங்களா? இப்போது அதை சென்டர் ஆக்கணும். எனக்கு வந்து டாப் ஜீரோலேயே தான் இருக்கணும். டாப் ஜீரோனா மேலே, ஓகேங்களா, ஜீரோவில் தான் இருக்கணும். ஆனால் எனக்கு மிடில் வரணும் இங்கே. அப்படின்னா ஸ்டார்ட் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தள்ளி வரணும். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுறேன், இதில் ஸ்டார்ட் ஃபிஃப்டி தள்ளணும், ஆனால் டாப்பு ஜீரோவிலே தான் இருக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இது கரெக்டாக மூவ் ஆகிங்க சென்டர் பொசிஷனுக்கு. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்ட் சென்டரில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, எக்ஸாக்டாக சென்டரில் இல்லை. இந்த பக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இந்த பக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது கேப். இதை நம்ம ஈக்குவலாக சென்ட்ரல் ஆக்கிறதுக்கு தான் எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் நம்ம கொடுக்குறோம். டிரான்ஸ்லேட் மிடில் அப்படின்னு ஒரு கிளாஸ் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ இது ரெண்டுக்கும் மிடில் எக்ஸாக்டாக மிடில் உட்காரம் பாருங்கள் இப்போ. ஓகேங்களா? ஸோ ரெண்டுக்கும் சேர்த்து மிடில் கரெக்டாக உட்காந்துருச்சு. ஓகே, ஸோ இதில் பாதி இந்த பக்கம் பாதி இருக்குது. ஓகே, எப்போவுமே நல்லா புரிஞ்சுக்கணும், பொசிஷன் நீங்கள் அப்சல்யூட்னு கொடுத்தாலே ஓகே, ஸோ இதோட டாப் வந்து உங்களுக்கு ஜீரோக்கு போயிடும். ஓகேங்களா? இப்போ இங்கே இருக்குது, ஒளிஞ்சிட்ருக்கு. அதனால நம்ம இப்போ பாருங்கள், அதனால தான் அங்கே டிரான்ஸ்லேட் மிடில் கொடுக்காத வரைக்கும் கரெக்டாக தான் இருந்துச்சு. ஓகே, ஸோ இப்போ இதோட டாப் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கணும். ஓகேங்களா?
ஸோ இது ஜீரோவில் தான் இருக்கணும். ஓகே, ஸோ உங்களோட கண்டென்ட் வந்து இப்படி இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணோம், மார்ஜின் அது கொடுத்து தான் நம்ம கீழே இருக்கணும். ஸோ நான் என்ன பண்ணுறோம், மார்ஜின் டாப் ஐஃபன் டூ. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கீழே இறங்குது. இன்னும் கொஞ்சம் மார்ஜின் ஐஃபன் அதிகமாக கொடுங்க, ஃபைவ் கொடுங்க, கரெக்டாக இருக்கும். ஃபைவ்னா அதிகமாக இருக்குது, த்ரீன்னு கொடுப்போம். ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. இங்கே சென்டரில் இருக்குது. ஓகே, இப்போது டாப்பும் ஜீரோ, லெஃப்ட் சாரி ஸ்டார்ட் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. இதே பாக்ஸை நான் சென்டருக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எண்டு ஜீரோக்கு போகணும், டாப்பும் ஜீரோ எண்டும் ஜீரோ இருக்கணும். ஸோ அப்போ டாப் ஜீரோ, இதுலேயே வந்து டாப் ஜீரோ, ஸ்டார்ட்டுக்கு பதில் எண்டு ஜீரோன்னு போடணும். ஓகேங்களா? இதில் வந்து டிரான்ஸ்லேட் மிடில்னு ஒன்று கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, இதை நாம் கொடுக்கக்கூடாது. One minute, start hundred, top zero இப்படி கொடுப்போம். சாரி, எண்டு ஜீரோ, சரி எண்டு ஃபிஃப் எண்டு ஜீரோன்னு கொடுப்போம். பாருங்கள், எண்டு ஜீரோன்னா இங்கே வருது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து டிரான்ஸ்லேட், இந்த டிரான்ஸ்லேட் மிடில் வந்து கொஞ்சம் நம்மளுடைய பொசிஷனை மாற்றுது, அதனால அதை எடுத்துருவோம் இப்போதைக்கு. ஸோ இது வந்து எண்டில் நிற்கிது. ஓகேங்களா? ஸோ ஸ்டார்ட்டில் வேணும்னா ஸ்டார்ட் ஜீரோ கொடுக்கணும், எண்டில் வேணும்னா எண்டு ஜீரோ தரணும். எண்டு ஜீரோ தரும்போது டாப் வேல்யூ நீங்கள் மென்ஷன் பண்ணக்கூடாது. பாருங்கள், டாப் ஐஃபன் ஜீரோன்னு கொடுக்குறேன். ஓகே, டாப் ஐஃபன் ஜீரோவும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எடுத்துக்குது. So end zero, top zero. இப்போது சென்டரில் சாரி சென்டரில் இருந்துச்சு, எண்டுக்கு வந்துருச்சு. சென்டரில் வைக்கணுன்னா டாப் ஜீரோவில் இதாக இருக்கணும், ஸ்டார்ட் மாத்திரம் ஃபிஃப்டியில் இருந்தால் போதும். ஓகேங்களா? இப்போ அடுத்த பொசிஷன். ஓகே, இங்கே பாருங்கள், இங்கே வரணும் மிடில், டாப்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தள்ளி வரணும். அப்போது ஸ்டார்ட் ஜீரோவாக இருக்கணும், ஸ்டார்ட் ஜீரோவாக இருக்கணும்.
ஸ்டார்ட் ஜீரோ, டாப் மாத்திரம் ஃபிஃப்டியில் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பாக்ஸ் இங்கே வந்து நிற்கும். புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த மிடில் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸாக்டாக மிடில் அதில் இல்லை. அப்போது இப்போ தான் என்ன பண்ணால் டிரான்ஸ்லேட் மிடில் ஒய், ஒய்னா மேலே கீழே. ஓகேங்களா? ஸோ மேலும் கீழே இருக்குது ஒய், இப்போ ஹரிசாண்டலாக இருக்குது எக்ஸ். இப்போ இதில் மிடில் பொசிஷனுக்கு அது வரணும். பாருங்கள், கரெக்டாக மிடில் பொசிஷனுக்கு வந்துருச்சு. முன்னே நாம் இங்கே போட்டோம் இல்லைங்களா சென்டர், அதாவது இங்கே வச்சு சென்டர் ஆக்கணும் இல்லைங்களா, அப்போ நாம் எக்ஸ் கொடுத்துருக்கணும். ஸோ அப்போ என்னது, ஸ்டார்ட் ஃபிஃப்டி, டாப் வந்து ஜீரோ, அப்போ நம்ம மிடில் வந்து எக்ஸ்ன்னு கொடுத்துருக்கணும். ஏன்னா அது ஹரிசாண்டலாக இங்கே வரும். பார்த்தீங்களா, கரெக்டாக இங்கே வருது இப்போது. ஸோ இப்போ நம்ம எந்த இடத்துக்கு போகிறோன்றதை பொறு பொறுத்து தான் இந்த எக்ஸ் கொடுக்கணுமா ஒய் கொடுக்கணுமான்ட்டு. அதாவது உங்களுக்கு ஹரிசாண்டலாக மிடில் வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ் கொடுக்கணும், டிரான்ஸ்லேட் எக்ஸ் மிடில் அப்படின்ட்டு. இதுவே வெர்டிக்கலாக வேணும்னா டிரான்ஸ்லேட் மிடில் ஒய்ன்னு கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ எனக்கு வந்து வெர்டிக்கலாக வேணும், அப்போ நான் என்ன பண்ணணும்? ஓகேங்களா? அப்போ டிரான்ஸ்லேட் மிடில் ஒய்ன்னு தான் தரணும். அப்போது என்னோடய பாக்ஸ் வந்து இங்கே வரப்போகுது இந்த இடத்துக்கு. ஓகேங்களா? இப்போ கரெக்டாக இந்த சென்டருக்கு வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும், ஸ்டார்ட்டும் ஃபிஃப்டி டாப்பும் ஃபிஃப்டி. புரியுதுங்களா? இப்போ பாருங்கள், கரெக்டாக சென்டர் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்ட் மிடில் வரணும் அப்படின்னா ஒய் எடுத்துருங்க, எக்ஸ் ஒய் ரெண்டுக்குமே இது மிடில் போட்டுருச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் ஒய்ன்னு போட்டிங்கன்னா ஒயில் மாத்திரம்தான் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கும். நீங்கள் வெறும் மிடில்னு எடுத்தீங்கன்னா எக்ஸ் ஒய் ரெண்டுக்கும் சேர்த்து மிடில் அந்த பாக்ஸ் இருக்கான்னு வச்சுக்கோ. ஓகேங்களா? ஸோ இப்போ மிடில் வந்துருச்சு அந்த பாக்ஸ். இதுவே இப்போ எண்டுக்கு வரணும், அதாவது அந்த பாக்ஸ் இந்த இடத்துக்கு வர வைக்கணும் அப்படின்னா எண்டு ஜீரோன்னு கொடுத்துருங்க, அவ்வளோதான். ஸ்டார்ட்டை தூக்கிட்டு எண்டு ஜீரோன்னு கொடுங்க. That's all. ஓகேங்களா? ஸோ இங்கே டிரான்ஸ்லேட் மிடில் ஒய் தான் தரணும். ஓகேங்களா? எக்ஸ் தரக்கூடாது. பாருங்கள், இப்போ ஒய்யில் கரெக்டாக மிடில் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா அடுத்த ஸ்டெப் வந்து கீழே பாட்டமில் வரணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நாம் இவ்வளோ நேரம் கொடுத்தது வந்து இப்போ டாப்னு கொடுத்துருக்கோம். டாப் வந்து ஃபிஃப்டீன் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து இதை டாப்பு தூக்கிட்டு பாட்டம் ஜீரோன்னு தந்துடணும். பாட்டம் ஜீரோன்னு கொடுத்தீங்கன்னா இது கரெக்டாக இங்கே வந்துடும். எண்டு ஜீரோன்றதுனால இங்கே கரெக்டாக இந்த மூலையில் வரும் இப்போது. ஓகேங்களா? ஸோ இப்படி கொடுக்கும்போது நமக்கு எக்ஸு டிரான்ஸ்லேட் ஒய் மிடில்னு இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் இப்போ மிடில் தேவையில்லை. ஓகேங்களா? பாருங்கள், அதனால இப்போ கரெக்டாக வந்து உட்காருது. சரி, அதாவது உங்களுக்கு மிடில் எப்போ தேவைப்படும்னா இந்த சென்டர் பொசிஷன் இருக்கும்போதும் இங்கே இருக்கும்போதும் இங்கே இருக்கும்போது மாத்திரம்தான் மிடில் கரெக்டாக தேவைப்படும். புரியுதுங்களா? அடுத்து இந்த பொசிஷன் இந்த பொசிஷன் மட்டும்தான் மிடில் தேவைப்படும். இந்த நாலு கார்னருக்கும் நீங்கள் மிடில் கிளாஸ் அப்ளை பண்ணக்கூடாது. அந்த மிடில் டிரான்ஸ்லேட் மிடிலுங்கிறது நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. அப்ளை பண்ணல பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக எக்ஸாக்டாக உட்காராது. ஓகேங்களா? ஸோ முன்னே வந்து இங்கே உட்கார வைக்கணும் அப்படின்னா இது எண்டு ஜீரோவாக இருக்கணும், டாப் ஜீரோவாக இருக்கணும். எண்டு ஜீரோ டாப் ஜீரோ கொடுத்தாலே போதும், இங்கே வந்துடும். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், கரெக்டாக இந்த இடத்துக்கு கொண்டு வரேன். இந்த சென்டருக்கு வந்தால் கண்டிப்பாக ஒன்று ஸ்டார்ட்லேருந்து ஃபிஃப்டி தரணும். ஓகேங்களா? இல்லை எண்ட்லேருந்து ஃபிஃப்டி தரணும். ஓகே, ஆனால் எக்ஸ் ஆக்சிஸ் வந்து சென்டரில் இருக்கணும் கரெக்டாக. அப்போது இங்கே டிரான்ஸ்லேட் எக்ஸ் மிடில் தரணும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணணும், எண்டுலேருந்து ஃபிஃப்டி. ஓகேங்களா? ஸோ பாட்டம் ஜீரோவில் இருக்குது. ஓகேங்களா? டிரான்ஸ்லேட் இப்போ வந்து எக்ஸ் வந்து மிடில் வரணும் அப்படின்னா கரெக்டாக இது ஒட்டிக்கிட்டே இங்கே வரும். பாருங்கள், ஒட்டிக்கிட்டே வருது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த எக்ஸுங்கிறத எடுக்கு எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கொஞ்சம் மேலே தள்ளி போயிடும். ஓகேங்களா? இப்படி வருது. ஸோ அப்போ கரெக்டாக எக்ஸ் எக்ஸ் ஆக்சியில் மிடில் இருக்கணும், அதான் இது. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இதே பொசிஷன் இங்கே கொண்டு வரணும் அப்படின்னா இப்போ ஸ்டார்ட் ஜீரோ பாட்டமும் zero. Okay, start zero bottom zero. இப்போ இந்த மிடில் டிரான்ஸ்லேட் மிடில் வந்து வரக்கூடாது. பாருங்கள், இந்த இடத்துக்கு வந்துடுச்சு. அப்போது நமக்கு ஒரு பாக்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த பாக்ஸை நீங்கள் எங்கே வேணாலும் அழகாக சென்டர் பொசிஷன் கொண்டு வர முடியும். இது எங்கெல்லாம் நமக்கு அதிகமாக யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பர்டிகுலராக ஒரு பாக்ஸை நீங்கள் வரைஞ்சிட்டு அதில் நீங்கள் எதாவது டெக்ஸ்ட் எழுதி சென்டரில் காமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ தான் இது யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுவே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஹைட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் பிக்சல் கொடுத்துருக்கேன். வித்தும் ஹைட்டும் வந்து நான் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பிக்சல் த இதில் கொடுக்குறேன். பிஎக்ஸ் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது குட்டியூண்டு இருக்கும் இந்த பாக்ஸ். ஓகேங்களா? வித்து ஹைட்டு கொடுத்துட்டு நாங்கள் வித்து கொடுக்கல, சாரி.
வித்து வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் இருக்கா? இதுவே வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வச்சுக்கலாம். த்ரீ ஹண்ட்ரட்னா பெருசாக வருமோ? ஓகே, இதுதான் பெரிய பாக்ஸ். இப்போது டூ ஹண்ட்ரட் கூட வச்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், இப்படி ஒரு பாக்ஸ் உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் எழுதிருக்க கண் நீங்கள் எழுதுகிற டெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக நீங்கள் எழுதினா இந்த மூலையில் தான் இருக்கும். கரெக்டாக சென்டர் பொசிஷனில் வராது. அப்படி சென்டர் பொசிஷனில் நீங்கள் வர வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பொசிஷன் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, ஸோ இப்போ நமக்கு சென்ட்ரல் கொண்டு வர்றதுக்கு நம்ம ஆல்ரெடி தெரியும், டாப் ஃபிஃப்டியில் இருக்கணும், ஸ்டார்ட்டும் ஃபிஃப்டியில் இருக்கணும். அதே மாதிரி டிரான்ஸ்லேட் எக்ஸ் மிடில், ஓகேங்களா, எக்ஸ் மிடில் ஒய் மிடில் ரெண்டுமே மிடில் வரணும். அப்போது ஸ்டார்ட் ஃபிஃப்டி, ஓகேங்களா, டாப் ஃபிஃப்டி, ஓகேங்களா, டிரான்ஸ்லேட் எக்ஸும் மிடில் வரணும், அதனால் டிரான்ஸ்லேட் மிடில்னு கொடுத்துருங்க. அப்போ எக்ஸ் ஒய் ரெண்டுமே எடுத்துக்கும். ஓகேங்களா, இப்போ கரெக்டாக இந்த பாக்ஸ் வந்து சென்டருக்கு கொண்டு வந்துடும். ஓகேங்களா, ஸோ இது சுற்றியும் பாருங்கள், கண்டென்ட்டு போட்டு கொண்டு வருது. ஸோ இப்போ வந்து டிரான்ஸ்லேட் எக்ஸ் மிடில் கொடுப்போம், என்ன வருதுன்னு பார்ப்போம். டிரான்ஸ்லேட் மிடில் ஒய் கொடுப்போம். ஓகேங்களா, ஸோ அது இங்கே கொண்டு வருது, இது இங்கே கொண்டு போகுது. அப்போ அதனால இது ரெண்டும் நமக்கு தேவையே இல்லை. Top fifty, start fifty, translate middle இப்படி கொடுத்தீங்கன்னா நீங்கள் சென்டர் பொசிஷனில் உங்களுடைய டெக்ஸ்ட்டை நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். ஓகேங்களா, ஸோ இதுதான் வந்து பொசிஷன் ப்ராப்பர்ட்டி. நெக்ஸ்ட் ஒன் வந்து ஷேடோ. ஷேடோங்கிறது ரொம்ப சிம்பிள். இப்போ இந்த பாக்ஸு இருக்கு இல்லைங்களா, இந்த பாக்ஸுக்கு நாம் வந்து ஷேடோ அப்ளை பண்ண போகிறோம். ஸோ வித் ஹைட்டெல்லாம் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கட்டும். ஓகேங்களா, ஸோ இந்த பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த பாக்ஸுக்கு நான் வந்து ஷேடோ அப்ளை பண்ண போகிறேன். ஸோ இதுதானே அந்த பாக்ஸ், சின்ன குட்டி பாக்ஸ். இல்லைன்னா பெரிய பாக்ஸுக்கும் நீங்கள் ஷேடோ அப்ளை பண்ணுங்க, எதுக்கு வேணால் நீங்கள் ஷேடோ அப்ளை பண்ணலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கிளாஸ் நேம் வந்து இதுக்கு ஷேடோ அப்படின்னு நீங்கள் ஒரு கிளாஸ் நேம் இருக்குது, இது கொடுத்தீங்கன்னா அப்படியே அழகாக இதுக்கு இந்த பெரிய பாக்ஸுக்கு ஷேடோ வரும் பாருங்கள், வருதுங்களா? சரி, ஏன் வந்து ரெட்டில் வருது அப்படின்னா நான் வந்து மேலே ஷேடோ அப்படிங்கிற கிளாஸ்க்கு என்னுடைய ஓன் ஷேடோ வந்து நான் எழுதியிருக்கேன். ஸோ அதாவது பேக்ரவுண்டில் அந்த ஷேடோ கலர் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரியான ஓன் கலரில் நீங்கள் எழுதிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கிளாஸ் நேம், நீங்கள் என்ன கிளாஸ் நேம் கொடுத்துருக்கீங்க ஷேடோ, அதுக்கு பாக்ஸ் ஷேடோ வந்து இந்த மாதிரி மூணு வேல்யூ கொடுத்து என்ன கலர்னு மென்ஷன் பண்ணணும். ஸோ இந்த மூணு வேல்யூ ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா மீன் பண்ணும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து உங்களுடைய ஷேடோ வந்து லெஃப்ட் சைட்லேருந்து எத்தனை பிக்சல் தள்ளி வரணும், அதாவது ஃபைவ் பிக்சல் தள்ளி தான் உங்களுக்கு அந்த ஷேடோவை ஆரம்பிக்கும். இதுவே ரெண்டாவது வேல்யூ வந்து ஃபைவ் பிக்சல் டாப்லேருந்து தள்ளி தான் அந்த ஷேடோ ஆரம்பிக்கும். அடுத்து ஃபைவ் பிக்சல்ங்கிறது வந்து உங்களுக்கு அந்த ஷேடோ எவ்வளோ வந்து டார்க்காக தெரியணும், எவ்வளோ வந்து கம்மியாக தெரியணும். நீங்கள் வேல்யூ கம்மியாக கொடுக்க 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 ரொம்ப டார்க்காக தெரியும். வேல்யூ வந்து அதிகப்படுத்த படுத்த படுத்த லைட்டாக தெரியும். ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன கலர் அப்படிங்கிறது இதை வந்து கஸ்டமாக நீங்கள் செட் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ நார்மலாக நீங்கள் இது கொடுக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்கள், அவனே ஒரு அழகாக ஒரு ஷேடோ கொடுத்துருப்பான். இதுதான் அவனுடைய ஷேடோ. ஓகேங்களா? ஸோ இந்த பாக்ஸ் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் சென்டர் ஆக்கிக்கிறேன். அதனால் மார்ஜின் ஸ்டார்ட் ஃபைவ் கொடுத்துட்றேன். அதே மார்ஜின் டாப் ஃபைவ் கொடுக்குறேன். ஓகே, இப்போ கவனிச்சிங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து சுற்றி உங்களுக்கு வந்து அழகாக ஷேடோ விழுந்திருக்கிறது தெரியும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணலாம். ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குது, டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட்னு மாற்றிக்கலாம் சின்னதாக சைஸ். ஓகேங்களா? இப்போ நமக்கு அந்த ஷேடோ வந்து அழகாக தெரியும். இப்போ இதே மாதிரி இன்னொரு பாக்ஸ் போடுறேன் பார்த்துக்கோங்களா. அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணுறேன். வித்தியாசம் தெரியப்படுத்துறதுக்காக தான் ரெண்டு காப்பி போடுறேன். இன்னொரு காப்பியும் போட்டுக்கலாம், அப்போ தான் வித்தியாசம் தெரியும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் ஒன்று வந்து பாருங்கள், மூணு பாக்ஸ் இருக்குது. இப்போது ஃபஸ்ட் ஒன்றுக்கு வந்து ஷேடோ, ரெண்டாவது வந்து shadow-sm ஸ்மால்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அந்த எஸ்எம் வந்து மஸ்ட் ஃபஸ்ட்டு கொடுப்போம். ரெண்டாவதுக்கு வந்து ஷேடோ கொடுப்போம். இது வந்து எல்ஜி அப்படின்னு லார்ஜ். ஓகேங்களா? So small shadow, medium shadow, large shadow மூணு விதமாக இருக்கும். இப்போ பாருங்கள் வித்தியாசம் தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஷேடோ இருக்குது, இதில் கொஞ்சம் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஷேடோ இருக்குது. இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்னா ஹைட்டு கம்மி பண்ணுவோம், ஹண்ட்ரட் வைக்கலாம்.
ஏன்னா அந்த பாக்ஸ் வந்து கீழே என்ன ஷேடோ விழுதுன்னு நமக்கு தெரியல, அதனால தான். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கீழே இங்கே எப்படி ஷேடோ இருக்குது. ஸோ உள்ளே இருக்கிற கண்டென்ட்டை நம்ம எடுத்துட்டோம்னா ஈஸியாக நமக்கு அந்த ஷேடோ கான்செப்ட் புரியுன்றதுக்காக தான் உள்ளே இருக்கிற கண்டென்ட் எடுக்கிறேன். பட் பொசிஷனுக்கு உள்ளே இருக்கிற கண்டென்ட் இருந்தால் மட்டும்தான் பொசிஷன் உங்களால் காட்ட முடியும். ஓகேங்களா? ஸோ இது கம்மியாக இருக்குது, இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இதுக்கு அதை விட அதிகமாக இருக்குது ஷேடோ. ஓகே, ஸோ உங்களுக்கு ரவுண்டடாக வேணும் அப்படின்னா நீங்கள் ரவுண்டட் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மூணு பாக்ஸுமே ரவுண்ட் ரவுண்டாக வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஷேடோவோட அழகாக வரும் உங்களுக்கு. ஸோ இந்த ஷேடோ வந்து மூணே மூணு டைப் தான் இருக்குது. உங்களுக்கு கஸ்டம்ஸ் ஷேடோ வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த கிளாஸ் நேம் போட்டு பாக்ஸ் ஷேடோ அப்படின்னு கொடுத்து மூணு வேல்யூ கொடுத்து அதுக்கு என்ன கலரில் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பொசிஷன் ப்ராப்பர்ட்டியும் தென் ஷேடோ அப்படிங்கிற இதுவும் ரெண்டு கான்செப்டும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்ஸ் போடுங்க. Okay, so thank you so much.